அனைவருக்கும் வணக்கம். குலதெய்வத்தையும் குலத்தையும் கண்டுபிடிப்பதற்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். அதற்காக தொழில்முறை ஜோதிடர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் இதை எப்படி சொல்வது என்பதற்கு நிறைய பேர் சிரமப்படுகிறார்கள். அதற்காக இந்த வீடியோவை நாங்கள் பதிவிட்டு இருக்கிறோம். அனுபவ முறையில் அனுபவம் வாய்ந்த ஒரு ஜோதிடர் உங்களுக்கு சொல்வார். அதற்கு முன்னாடி நம் 108 SMT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜாதகத்துல குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது எப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். அது வந்து காகித பிரசன்னம் அப்படிங்கிற முறையில வந்து நம்ம பார்க்கிறோம். எப்படின்னா, இப்ப வந்து பிறந்த ஜாதகத்துல 5ஆம் இடத்துல 2க்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருந்தா என்ன குலதெய்வம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறது சிரமப்படுறோம். உதாரணமா ஒரு 5ல ஒரு 3 கிரகம் இருக்கு, 5ஆம் வீட்டு அதிபதி 2 கிரகத்தோட இருக்கிறாருன்னா குலதெய்வம் கண்டுபிடிக்கிறது சிரமமாகுது இல்லையா? அதை வந்து காகித பிரசன்னம் மூலம் எளிமையா நாம கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாங்க இப்ப வந்து நாம அந்த ஃபார்முலாவை எப்படி செய்யறதுன்னு பாக்குறோம், பார்க்கலாம் வாங்க. இந்த சிவகுலத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இவங்கெல்லாம் வந்து சிவகுலத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்துல இருந்தாலோ அல்லது 5ஆம் இடத்து அதிபதியா ஆனாலோ இந்த ஜாதகருக்கு வந்து குலதெய்வங்கிறது சிவகுலமா வரும். அதுல இருந்து நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடித்துக்க வேண்டியது. அடுத்தது விஷ்ணு குலத்தை சேர்ந்த கிரகங்கள் பாத்தீங்கன்னாக்கா புதன், குரு, சுக்கிரன், சனி இவங்கெல்லாம் வந்து விஷ்ணு குலத்தை சேர்ந்தவர்கள். இந்த கிரகங்கள் வந்து லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருந்தா விஷ்ணு குலத்தை சேர்ந்தவர்கள் நம்ம வந்து குலத்தை வந்து கண்டுபிடிச்சுக்கிறோம். அடுத்தது மீதி இருக்கிற ஒரு கிரகமான கேது வந்து யார் வீட்டுல இருக்கிறாரோ அந்த அந்த கிரகத்தோடைய தன்மையை எடுத்துக்கிட்டு அந்த குலத்தை வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். இப்ப இந்த எப்படி வந்து 5ஆம் இடத்தை கண்டுபிடிக்கிறது, லக்னத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு காகித பிரசனத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம். வாங்க இப்ப பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து 12 சீட்ல 12 ராசியோட பேரு நான் எழுதி வச்சிருக்கேன். இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து உருட்டி வச்சிடணும். இந்த மாதிரி உருட்டிட்டு ஜோதிடர்கள் அவர்களுடைய குலதெய்வத்தை கும்பிட்டு இதுல வந்து ஒரு சீட்டு எடுக்கிறோம். எப்படின்னா, பிறந்த ஜாதகத்துல குலதெய்வம் தெரியல, கிரக நிலையெல்லாம் மாறி இருக்கு அப்படின்னா நம்ம இதுல வந்து எடுத்து தெளிவு பண்ணிக்கிறோம். இப்ப நான் உதாரணத்துக்கு இதில் ஒரு சீட்டு எடுக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா தனுசுன்னு வந்திருக்கு. தனுசு இந்த சீட்ல வந்திருக்கு. இப்ப நம்ம தனுசு ராசிய லக்னமா வந்து போட்டுக்கிறோம். தனுசு ராசிய லக்னமா வந்து போட்டுக்கிறோம். பாத்தீங்களா? தனுசு ராசிய வாங்க. இப்ப நாம வந்து தனுசு ராசிய லக்னமா வந்து போட்டுக்கிட்டோம். இப்ப தனுசு ராசியில லக்னம் வந்திருக்கிறதுனால இங்கிருந்து வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, குலத்தை கண்டுபிடிக்கணும்னா தனுசு ராசி லக்னமா வச்சுக்கிட்டு 1 2 3 4 5, இந்த ஐந்தாம் இடத்துல கிரகம் எதுவும் இல்லை. அதே நேரம் ஐந்தாம் இடத்த அதிபதி செவ்வாய் ஆகிறார். இந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா குலத்துல எந்த குலத்துல இருக்கிறாரு அப்படி பாத்தீங்கன்னாக்கா சிவகுலத்துல இருக்கிறார். இந்த சிவகுலத்துல தான் இந்த செவ்வாய் இருக்கிறார். அதனால இந்த ஜாதகருடைய குலம் என்பது சிவகுலம் ஆகிறது. சிவகுலம் ஆகிறது. இப்ப இவங்க சிவகுலத்தை சேர்ந்தவர் ஆகிறார். இதுக்கு மேலதான் வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும். இந்த செவ்வாயானது பெண் கிரக வீட்டில் இருக்கிறது. பெண் கிரக வீட்டில் அப்படிங்கன்னா சந்திரன் வீட்டில் உள்ளது. சந்திரன் யாரு? சந்திரனும் சிவகுலத்தை சேர்ந்தவர். செவ்வாயும் சிவகுலத்தை சேர்ந்தவர், சந்திரனும் சிவகுலத்தை சேர்ந்தவர். அதனால் செவ்வாயும் சந்திரனும் இணைவு வந்தால் இந்த ஜாதகருக்கு அதிகபட்சமாக காளியம்மன் இந்த ஜாதகருக்கு வந்து குலதெய்வமா வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பெரியாண்டிச்சி அம்மன் குலதெய்வமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன் பெரியாண்டிச்சி அம்மன் சொல்றோம் அப்படின்னா, அது ஐந்தாம் இடத்தை சந்திரன் வந்து பார்வையிடுகிறது. ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் வீட்டில் உள்ளார். ஐந்தாம் வீட்டை சந்திரன் வந்து பார்க்கிறார். ரெண்டு பேருமே வந்து ஐந்தாம் இடத்தை வந்து ஒரு சேர்க்கை பார்வை இருக்கிறதுனால கண்டிப்பா வந்து சிவகுலத்திலிருந்து காளியம்மன் அல்லது பெரியாண்டிச்சி அம்மனை குலதெய்வமாக காவல் தெய்வமாக வழிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது மேல்வாரியான குலதெய்வம் அப்படிங்கிறது சிவன். அந்த சிவனுக்கு அப்புறம் காவல் தெய்வமாக படையல் போட்டு கும்பிடும் தெய்வம் அப்படிங்கிறது காளியம்மன் அல்லது பெரியாண்டிச்சியாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இப்படி நாம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அந்த ஸ்தானாதிபதி எங்க இருக்கிறாரு, அந்த ஸ்தானத்தில் எந்த கிரகம் இருக்கிறது, இதையும் வந்து நம்ம சேர்த்து பலன் சொல்லணும். சரிங்களா? இப்ப இதே தனுசு லக்னத்துக்கு பெரும்பாலான ஜாதகத்துக்கு சிவகுலம் தான் வந்து குலசாமியா இருக்கு. அடுத்து வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது ஐந்தாம் வீட்டுக்காரன் மற்றும் ஐந்தாம் இடத்தை பார்க்கும் கிரகத்தை வைத்துதான் நம்ம அது வந்து காளியம்மனா, பெரியாண்டிச்சா, அங்காள பரமேஸ்வரியா அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கிறோம். அது வேற ஒரு வீடியோவில் இந்த தெய்வங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்தெந்த கிரகத்துடன் எந்தெந்த கிரகங்கள் வந்து சேர்ந்தால் எந்தெந்த தெய்வம் வரும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்லுவேன். இப்ப இந்த வீடியோவில் கணவன் மனைவி கிரகங்கள் யார் யார் அப்படின்னா, சூரியன் சந்திரன் வந்து கணவன் மனைவி. இப்ப இந்த சூரியன் சந்திரன் வந்து சிவகுலத்திலேயே தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி கிரகங்கள் அல்லது கணவன் மனைவி தெய்வங்கள். உதாரணமா சூரியன் சந்திரன் வந்து சேர்க்கை இருந்ததுன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா இன்னும் நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது செவ்வாய் ராகு. இந்த செவ்வாய் ராகுங்கிறது செவ்வாய் என்பவர் வீரபத்திரர், ராகு என்பது பத்திரகாளி. அதாவது வீரபத்திரரோட மனைவி பத்திரகாளி. அதனால இந்த செவ்வாய் ராகுவும் கணவன் மனைவி ஆகுறாங்க. அதனால இந்த பத்திரகாளி அம்மனை கும்பிட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுவோட வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து குலதெய்வமா மாறி இருக்கு. அதனால வந்து சிவகுலமா இருந்தாலும் பத்திரகாளியை கும்பிட்டுக்கிட்டு வருஷம் ஒரு முறை பூஜை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இது வந்து சிவகுலத்துக்கு உண்டானது. அடுத்து விஷ்ணு குலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த விஷ்ணு குலத்துல கணவன் மனைவி யாருன்னா புதன் மற்றும் குரு கணவன் மனைவி. இதுல புதன் என்பது சரஸ்வதி, குரு என்பது பிரம்மா. இவங்க புதனும் குருவும் வந்து கணவன் மனைவிகள். இவங்க வந்து சைவம். விஷ்ணு குலங்கிறது சைவம். அந்த புதன் மற்றும் குரு வந்து நீங்க கும்பிடும் போது உங்களுக்கு வந்து நல்ல பலன் கொடுக்கும். புதன் வீட்டுல குருவோ குரு வீட்டுல புதனோ இருவரும் இணைந்தா இருந்தால் பெருமாளை கும்பிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதோட முக்கியமா பிரம்மா சரஸ்வதி கும்பிட்டு வரணும். சரஸ்வதி பூஜையில அதுக்குன்னு தனியா ஒரு அன்னதானம் கொடுத்து சரஸ்வதிக்கு என்ன பூஜையோ அதெல்லாம் செய்யலாம். பிரம்மாவுக்கு வந்து பிரம்மாவோட மந்திரங்கள்லாம் சொல்லலாம். இது மாதிரி சொல்லிட்டு வந்தா ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆச்சா, இது வந்து விஷ்ணு குலத்துல பெருமாளோட பிரம்மா சரஸ்வதிக்கு கண்டிப்பா நல்ல பலன்கள் வந்து கொடுப்பாங்க கும்பிட்டுட்டு வரும்போது. அதே மாதிரி அடுத்தது சுக்கிரன் சனி கணவன் மனைவி. இந்த சுக்கிரன் வந்து யாரு? மகாலட்சுமி. மகாலட்சுமிங்கிறவதான் சுக்கிரன். இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா செல்வத்துக்கு அதிபதி, சுக்கிரங்கிறது சுகத்துக்கு அதிபதி. அதனால கண்டிப்பா சுக்கிரன் என்பது மகாலட்சுமி.
சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீமன் நாராயண பெருமாள், ஸ்ரீமன் நாராயண பெருமாள் அவர் வந்து கணவனாகவும் சுக்கிரன் வந்து மகாலட்சுமியா இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து வெள்ளி சனி ஆகிய இரு நாட்களையும் அவங்க இது பண்றாங்க. இதுல வெள்ளிக்கிழமையில நீங்க அதனாலதான் வந்து வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணி மகாலட்சுமியை வரவேற்கிறதான் வாசல்ல வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு வாசலை வந்து சுத்தப்படுத்தி சாணம் தெளிச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் போட்டிருப்பாங்க. இது வந்து மகாலட்சுமியை வரவேற்கிறதுக்கு தான். இது மகாலட்சுமி வந்தா சனிக்கிழமையில இருந்து நல்ல ஆயுள் பலத்தோட இருக்கிறப்ப சனிக்கிழமை வந்து நாராயண பெருமாளை கும்பிடுறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காக்கிறதுக்கு தான் பெருமாள். அதனால நமக்கு எல்லாத்துக்கும் நல்ல விஷயங்களை காக்கிறதுக்காக பெருமாளை வந்து படைச்சிருக்காங்க. ஆனா முதல்ல வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வந்த பின்னாடிதான் நீங்க சனிக்கிழமை காக்கணும். கெட்ட விஷயங்களை காத்துக்கிட்டு இருக்க கூடாது. அதுக்காக முதல்ல மகாலட்சுமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நாராயணனை கும்பிட்டீங்க அப்படின்னா, பெருமாளை கும்பிட்டீங்கன்னாக்கா கண்டிப்பா நல்ல செல்வ வளத்தோட நல்ல ஒரு ஆயுசோட காப்பாற்றப்பட்டு வாழ்க்கையில சுகஜீவியா வாழ்வீங்க. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஐந்தாம் இடத்துக்கு சம்பந்தம் பெற்றாங்கன்னா நல்ல ஸ்தானாதிபதியாகி சுக்கிரனும் சனியும் ஐந்தாம் இடத்துக்கு சம்பந்தம் பெற்றோ அல்லது இருவரும் இணைந்தோ அல்லது இருவரும் பார்த்து கொண்டே இருந்தாங்கன்னா அவங்க எப்பவுமே வாழ்க்கை முழுசுமே நல்ல செல்வ வளத்தோடும் நல்ல ஆயுளோடும் இருப்பார்கள். ஆனா கூட எந்த ஒரு கிரகமும் மற்ற கிரகம் இணைந்தால் இதுல எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல் வரும். அதனால வந்து இவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கிறது, சேர்ந்து இருக்கிறது, பாத்துக்கிறது இந்த மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பா நல்ல ஒரு வாழ்க்கையில அனுபவிச்சு வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்னதான் வாழ்க்கை இருந்தாலும் அனுபவிச்சு வாழ்ந்தாதான் அதுக்கு பேர் வாழ்க்கை. ஒண்ணு எப்ப பார்த்தாலும் கஷ்டப்பட்டுட்டே வாழ்றது பேரு வாழ்க்கை இல்லை. அனுபவிச்சுக்கிட்டு வாழ்றதுதான் நல்ல ஒரு வாழ்க்கை. இவங்க ரெண்டு பேர் நல்லா இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு அனுபவபூர்வமான வாழ்க்கை வந்து அந்த அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. அதனால இவங்க வந்து ஐந்தாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். இது மாதிரி நாம ஒவ்வொரு ஒவ்வொரு பிரசன்னம் காகித பிரசன்னத்துல இந்த மாதிரி நாம ஒருத்தர் குலதெய்வம் தெரியாம வர்றாங்க அப்படின்னா நம்ம இதுல வந்து ஒரு சீட் எடுத்து அதை லக்னமா வச்சு ஐந்தாம் இடத்துக்கு எந்த கிரகம் வருதோ அதை வச்சு நம்ம குலதெய்வத்தை சொல்லலாம். சொல்லி அதுக்கு உண்டான நல்ல பலன்களை எடுத்து உரைக்கலாம். மேலும் அடுத்த ஒரு வீடியோல இது வரைக்கும் நாம வந்து சிவகுலத்துல ஒரு லக்னம் போட்டு சிவகுலத்துக்கு உண்டான குலதெய்வங்கள்லாம் பார்த்துட்டு வந்தோம். இப்ப ஒரு உதாரணத்துக்கு விஷ்ணு குலத்துக்கும் வந்து ஒரு லக்னத்தை போட்டு அதுக்கு வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிக்க போறோம். வாங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து கன்னி லக்னம் போட்டிருக்கோம். இந்த கன்னி லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கு. சுக்கிரன் வந்து எங்க இருக்கிறாரு? விஷ்ணு குலத்துல இருக்கிறாரு. விஷ்ணு குலத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. அடுத்தது ஐந்தாம் இடத்த அதிபதி.
எங்க இருக்கிறாரு? சனி 6ல இருக்கிறாரு. அவரும் வந்து விஷ்ணு குலத்துல தான் இருக்கிறாரு. அதனால இந்த ஜாதகருக்கு விஷ்ணு குலம் தான் வந்திருக்கு. அதனால இவங்களுக்கு பெருமாளை கும்பிடும் போது கஷ்ட நஷ்டங்கள் தீர்ந்து லாபங்களை வந்து சேரும் அப்படிங்கிறது தான். இப்ப இதுக்கு முன்னாடி பேசணும் இல்லையா, சுக்கிரன் சனி இணைந்தாலோ பரிவர்த்தனை பெற்றாலோ அல்லது வந்து இணைப்பு இருந்தாலோ ஏதாவது ஒரு சம்பந்தம் 5ஆம் இடத்துக்கு வந்தாலோ அவர்களை வந்து நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இதுல பாருங்க, 5ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் 5ஆம் இடத்த அதிபதி சனி ஆகிறார். அப்ப சனி வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார், 5ஆம் இடத்த அதிபதி ஆட்சி பெற்று இருக்கிறார். அதனால இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது பணத்தை கொடுக்குது. என்ன காரணம்? பணம் ஸ்தானாதிபதி வந்து சுக்கிரன். இவருங்க பெருமாள் வழிபாடு பண்ணும்பொழுது பணத்தை கொடுக்கிறாரு. அந்த பணத்தை வச்சு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் கட்டிடுறாங்க. எப்படி அப்படின்னா அந்த 5ஆம் இடத்தை அதிபதி 6ல இருக்கிறார். அனைத்து பிரச்சனைகளையும் அந்த பெருமாள் வந்து சரி செய்து விடுகிறார் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரிதான் வந்து நீங்க வந்து விஷ்ணு குலத்தை வந்து கண்டுபிடிக்கணும். அப்ப விஷ்ணு குலத்துல சுக்கிரன் சனி இருக்கிறவங்க வந்து ரெண்டு பேருமே பக்கத்து பக்கத்து வீடுகள்ல இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிரச்சனைகளை சரி செய்து விடுவார்கள். அப்ப அப்படி சரி செய்யும் போது அந்த நாராயண பெருமாள் அப்படிங்கிறவர் இவர்களுக்கு வந்து நல்ல பலன்களை, அதாவது நல்ல பலன்கள்னா இவருடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறார். நாராயண பெருமாள் யாரு? சனி. அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறார். ஏன்னா அவர் தான் 5ஆம் வீட்டு அதிபதி. சுக்கிரன் எங்க இருக்கிறாரு? தனஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி 5ல இருக்கும் பொழுது மகாலட்சுமி அப்படிங்கிறவங்க யோகம் தருகிறார். அப்ப கணவன் மனைவி இருவரும் அருகருகே இருக்கிறதுனால இவங்களுக்கு கெட்ட பலன்களை குறைத்து லாபத்தை வந்து கொடுக்கறாங்க. இருந்தாலும் இது 5ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாய் யாரு? செவ்வாய் என்பவர் வந்து முருகன். ஜோதிடப்படி செவ்வாய் என்பவர் முருகன். அவருடைய பார்வை இருக்கிறதுனால, அது மட்டும் இல்ல, அவர் வந்து சகோதரக்காரன் அப்படிங்கும்போது சகோதரனால இவங்க கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வரும். அப்ப அந்த பிரச்சனையை தீரணும் அப்படின்னாக்கா இந்த ஜாதகர் வந்து முருகனுக்கு வருஷம் ஒரு முறை அன்னதானம் பண்ணிட்டு அப்பப்ப போய் கும்பிட்டு வந்தாங்கன்னா சகோதரரால ஏற்படும் பிரச்சனை தீரும். இப்ப கணவன் மனைவிக்குள்ளே யார் பிரச்சனை ஏற்படுத்துவது அப்படின்னா செவ்வாதான். ஏன் செவ்வாய் வந்து பிரச்சனை கொடுக்கிறாரு அப்படின்னா கன்னி லக்னத்துக்கு 3 8 கூடையவர் செவ்வாய். அப்ப ஏற்கனவே நான் என்ன சொல்லியிருக்கேன், சுக்கிரன் சனி கணவன் மனைவி.
அவங்க ரெண்டு பேரும் நல்லாவோ பக்கத்து பக்கத்து வீடு இருந்தா நல்லாதான் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனா இந்த செவ்வாய் பார்க்க இருக்கிறதுனால செவ்வாயால் பிரச்சனை வரும். ஜாதகரின் சகோதரனாலேயோ அல்லது மனைவியின் சகோதரனாலேயோ ஜாதகருடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். இதை வந்து தவிர்க்கிறதுக்காகவும் சரி செய்வதற்காகவும் தான் முருகன் கோயில வந்து வருஷம் வருஷம் அன்னதானம் பண்ணிட்டு வரோம். அந்த மாதிரி நீங்க பண்ணிட்டு வரும்போது இந்த செவ்வாய் பார்வை வந்து நீங்க பரிகாரம் ஆக்கிடுறீங்க, வர வழியிலேயே தடுத்துடுறீங்க. அப்பதான் கணவன் மனைவி பிரச்சனைகள் இல்லாம நல்லா வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப குலதெய்வம் என்னதான் இதுல வந்து அருள் புரிஞ்சாலும் அங்க செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால அந்த செவ்வாய்க்கு இஷ்ட தெய்வத்துக்கு ஒரு பரிகாரம் பண்ணுனீங்கன்னா மட்டும்தான் இந்த குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கேட்கறாங்க, என் குலதெய்வம் எங்க வீட்டுக்கு வரமாட்டேங்குதுங்க, எங்க குலதெய்வம் என்ன நல்லாவே வச்சிருக்க மாட்டேங்குது, எங்க குலதெய்வம் என்னன்னே தெரியலங்க. இந்த மாதிரி ஒரு பார்வை இருந்தால் இவங்க வந்து குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணினாலும் கூட இந்த செவ்வாய் பகவானுக்கு எந்த ஒரு பூஜையும் பண்ணாதனால இவங்களுக்கு வந்து குடும்பத்திலேயோ பண வரவுலையோ ஒரு தொழிலையோ நிம்மதி இல்லாம போயிடுது. அதனால இதுல வந்து குலதெய்வம் சப்போர்ட்டா இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கு வந்து நீங்க பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா ஜாதகருடைய சகோதரனாலேயோ மனைவியின் சகோதரனாலேயோ அந்த பிரச்சனை இல்லாம நிம்மதியா இருக்கலாம். ஆச்சுங்களா? இப்படிதான் நாம வந்து ஒரு குலதெய்வத்துக்கு பலன் பார்க்கணும். இப்ப விஷ்ணு குலத்துக்கு நாம வந்து பலன் பார்த்திருக்கோம். இது மாதிரி எந்தெந்த கிரகத்தோட எந்தெந்த கிரகங்கள் சேர்ந்தா எந்தெந்த தெய்வம் வருங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் வந்து சொல்லுவேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.